ஏசிஎஸ் என்றவர் வந்து அண்ணன் கொண்டாந்து முன்ன சொன்னார், ஏசிஎஸ் பின்னாடி நாங்கள் போனோன்ட்டு. ஆனால் உங்கள் பேர் மட்டும் சொல்லுங்களா?
சங்கர்.
சங்கருங்களா? இப்போ சங்கர் அண்ணன் வந்து இந்த இடம் நினச்சிங்க, இந்த இடம் வந்து ஒரு புறம்போக்கில் கட்டியிருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வருது, நீங்கள் ஒரு பத்து பேர் சேர்க்குறீங்க. அந்த மாதிரி சேர்த்தவர் தான் ஏசிஎஸ். அவரோட சொந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் ஒரு முதலியார் சங்கம்னு ஒன்று ஆரம்பித்து, செங்குந்த முதலியாரும் நம்மளும் சம்மந்தமே கிடையாது. அன்னைக்கு ஒரு கூட்டத்தை காட்டினான்ட்டு செங்குந்த முதலியார்லாம் ஒன்று, முதலியார்லாம் ஒன்று, மொத்த முதலியார் சங்கமும் ஒன்றா வான்ட்டு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து காப்பாற்று ஒன்று. அந்த பையனுக்கு மண்டல லெவலில் போஸ்ட் கொடுக்கானா, அவன் பின்னாடி கார் வச்சுக்கிறானா, பங்களா வச்சுக்கிறானா, அவன் பின்னாடி யார் இருப்பாங்க என்ன இருப்பான்னு. மருது சேனை பற்றி உழப்பு தான். போய் ஒரு பொது இடத்துல பேசுகிறாங்களா, நம்ம அகமுடையார் சமுதாயம் முன்னேற கொண்டு வரதுக்கு யார் யார் பாடு போகிறாங்களோ அவங்களுக்கான பதவி மருது சேனையில் இருக்குது. அதுக்காக வந்து இவன் இப்படி இருந்தால் தான் கொடுப்பாங்க, அப்படி இருந்தால் தான் கொடுப்பாங்கன்னு கிடையவே கிடையாது. அண்ணா வந்து மாநில துணைத் தலைவர். அதான் வந்து அந்த பக்கம் ஆரம்பித்து இந்த பக்கம் நாலு மணி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, தம்பி நானே ஃபோன் பண்ணல, அவரே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு நம்ம மொத்த பேரும் வெளியே வந்துட்டா நாளைக்கு நம்ம முடிவு பண்ணது தான். அதான் வந்து இப்போது ஜமால்புரம், நீங்கள் வந்து ஜமால்புரத்தில் வெளியே வந்துடுறீங்க, அதுமாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஒரு ஊர்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டா நாளைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் நம்மளை கேட்காம எதுவுமே பண்ண முடியாது. திமுகவில் இது வரைக்கும் திமுக ஆரம்பித்து இது வரைக்கும் பொதுச் செயலாளர் ஒரு அகமுடையாரை விட்டு போனதே கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் அகமுடையாரை விட்டு வெளியே போயிருக்கு. இன்னும் ஓப்பன் கான்செப்ட் இன்னொருத்தர் ஒரு ஒன் இயர் பையன் சொல்கிறான், ஓப்பனாக என்கிட்ட என்ன சொன்னான், ஆனால் டிஎம்கே என் கண்ட்ரோல் தானே ஆகுது, ஏடிஎம்கே என் கண்ட்ரோல் தானே ஆகுது, பாமக என் கண்ட்ரோல் தானே ஆகுது. எப்படா சொன்னால் டிஎம்கேல துரைமுருகன் பொதுச் செயலாளர் அவரே எங்கள் எங்கால் தான். அதேமாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து வேற ஒரு கவுண்டர் தான், இருந்தாலும் ஃபுல் சப்போர்ட் வந்து கவுண்டர் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு.